அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rockfort samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இட்லி தோசை சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஈஸியான தக்காளி சட்னி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போங்க. நார்மலாக நம்ம தக்காளிக்கு வெங்காயம் சேர்த்து செய்வோம். இந்த சட்னிக்கு நம்ம வெங்காயம் சேர்க்காம ரொம்ப ரொம்ப ஈஸியான அதே சமயம் ரொம்பவே டேஸ்டான தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது எல்லா வகையான தோசைக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் இன்னைக்கு ஊத்தப்பத்தோட இந்த தக்காளி சட்னி வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த சட்னியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட் இருக்கும். இப்போ இந்த சூப்பரான தக்காளி சட்னி செய்கிறதுக்கு கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா லேசாக செவந்து வரும்போதே இதில் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்கோங்க. நான் 4 வரமிளகா சேர்த்துக்கிறேங்க. இப்போ வரமிளகா வந்து நல்லா பொரிஞ்ச உடனே வரமிளகாவை மட்டும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ உளுந்தம்பருப்பு பொரியும் போதே இதில் வந்து 4-5 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. பூண்டு பல் வந்து நல்லா செவந்ததுக்கப்புறம் இதில் ஒரு 4 தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்கும் போதே சட்னிக்கு தேவையான உப்பையும் நம்ம இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டோம்னா தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கிருங்க. இப்போ உப்பு சேர்த்ததுக்கப்புறம் தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. அதோட தோல் வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சு வரும். அந்தளவுக்கு தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் துருவன தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் அந்த தக்காளியோட நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. லைட்டாக கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கிட்டிங்கன்னா தான் இந்த சட்னி வந்து பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டிங்கன்னா ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் நிதானமாக அரைச்சிக்கோங்க. இப்போ சட்னி அரைச்சதை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு மிக்சியோட ஜாரை அலம்பி நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு நம்ம ஒரு தாளிப்பு பார்த்துக்கலாங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு தாளிப்பு சட்டி வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு, ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம இதில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூள் சேர்க்கும்போது சட்னி நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தாளித்ததை நம்ம இந்த தக்காளி சட்னியோடு சேர்த்துட்டிங்கன்னா நல்ல மணமான சூப்பரான தக்காளி சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது எல்லா வகையான தோசை, சூடான இட்லி, கோதுமை தோசை, சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமான ஒரு சட்னியாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிப்பியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.